Green Tea குடிக்கலாமா?
குடிக்கலாம். <laughs>
ஏன்னா அதுவும் வெயிட் குறையும்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக. காஃபியோட ஐடியல் டைம் நான் என்ன கேட்டிங்கன்னா, மார்னிங் ஒரு 10:30 to 11 உங்களுக்கு எனர்ஜி டாப் ஆகும்போது, அதுக்கப்புறம் ஈவினிங்ஸில் ஒரு 2 to 2:30க்குள்ளே நீங்கள் முடிச்சிங்கன்னா ஒரு 2 cups of coffee ஆறு
so நமக்கு எப்போ எனர்ஜி ட்ராப் ஆகுதுன்னு ஃபீல் பண்றோம், அந்த டைம்ல டீ காஃபி குடிக்கலாம்.
அப்போ அண்ட் அது மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்.
அண்டு காலையில் எடுக்கிறத விட இது பெட்டராக இருக்கும் நான் சொல்கிறது.
ஓகே.
And morning breakfast should be your protein அது மாதிரி.
ஓகே.
இன்கேஸ் நீங்கள் அதில் கொஞ்சம் நீங்கள் குட் ஃபேட்டும் ஆட் பண்ணிக்கலாம். லைக் நீங்கள் சே ஃபார் எக்ஸாம்பிள் அந்த முட்டையில் இருக்க மஞ்சள், அப்புறம் சீஸ் கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ கார்போஹைட்ரேட்ஸ் லைக் இப்போ நீங்கள் ப்ரெட்டெல்லாம் எடுத்திங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸ், இட்லிலாம் கார்போஹைட்ரேட்ஸ்.
ம்.
ஸோ அப்படி நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா ரொம்ப மினிமலாக எடுத்துக்கணும். லைக் நீங்கள் இப்போ வந்து ஒரு 4 முட்டை சாப்பிட்றதுக்கு நான் ஒரு 3 முட்டை, ஒரே ஒரு இட்லி உங்கள் ஒரு ஆசைக்கு அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம்.
அந்த மாரி சாப்பிடலாம்.
பட் ஆனால் நீங்கள் if you want to really reduce வெயிட்னா you have to go for a protein breakfast.
ம்.
மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா, மதியம் வந்து you should have fibre.
ம்.
Fibre like நிறைய வெஜிடபிள்ஸ் நிறைய இருக்கணும். ஸோ நிறைய சர்விங்ஸ், கிட்டத்தட்ட 2 to 3 servings of vegetables இருக்கணும். கீரை கம்பல்சரியாக இருக்கணும்.
ஓகே. ம்.
இந்த நார்ச்சத்து வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ நமக்கு வந்து மினிமம் வந்து 30 கிராம்ஸ் ஆஃப் ஃபைபர்ஸ் தேவைப்படும்.
ம். ம்.
ஸோ வந்து அந்த ஃபைபருடைய வேலை என்னென்னா, நம்ம உடம்புல சீரான சர்க்கரையை மெயின்டைன் பண்ணணும். நம்ம வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, டைஜஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
டைஜஷனுக்கும் ஹெல்ப் பண்ணும்.
அண்டு கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் இருக்கும்.
ம்.
குட் பாக்டீரியாஸ் ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து ஃபைபர் வந்து ரொம்பவே முக்கியம் நமக்கு.
ஓகே.
ஸோ அப்போ மத்தியானம் காய்கறிகள், கீரைகள் ரொம்பவே முக்கியம். இப்போ ரைஸ் சாப்பிட்றோம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ஃபைபரை சாப்பிட்றணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம உணவில் இருக்கிற ப்ரோட்டீன், காய்கறி, ஆமாம், ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிடணும்.
ஃபர்ஸ்ட்டு காய்கறி சாப்பிடணும்.
அதுக்கப்புறம் ஃபேட்டும் ப்ரோட்டீனும் ஃபேட்டை சாப்பிட்டு கடைசியாக நீங்கள் ரைஸ் சாப்பிடணும். இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா வெயிட் வந்து உங்களுக்கு வந்து பெருசாக போடாது.